Hi friends, Kumari Properties. 3.5 சென்டில் ஒரு வீடோட கூடிய இடத்த தான் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிச்சந்தை பக்கம் ஈத்தங்காட்டில் தாங்க அந்த வீடோட கூடிய இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3.5 சென்ட், வீடு வந்துட்டு 1 சென்டில் இருக்குது. 2 ரூமு மட்டும்தாங்க அந்த வீடு. வார்க்க வீடு தான், 2 ரூம் தான் இருக்குது. மீதி இடம் எல்லாமே காலியாக தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு வேணாலும் இந்த வீட்டிலே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதோட பெரிய வீடாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த வீட்டை பார்க்கலாம். சிம்பிளாக சின்னதாக பட்ஜெட்டில் பார்க்குறவங்க, சிம்பிளாக போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீட்டை பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு சின்ன ஃபேமிலி குடியிருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். மொத்தமே 2 ரூம் தான். பாத்ரூம் எல்லாமே, கிச்சன் பாத்ரூம் எல்லாமே வெளியே தனியாக தாங்க இருக்குது. அது சீட்டு போட்டு தான் வச்சுருக்காங்க. வெளியில் 2 பாத்ரூம் இருக்குது. 1 சென்டில் தாங்க அந்த வீடு இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலினா இது வந்து நல்ல போதுமான இடமா தான் இருக்கும். வேறு வீடு வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களும் இந்த இடத்த பார்க்கலாம். பின்னால் 2.5 சென்ட்டுக்கிட்ட காலியாக தாங்க கிடக்கு. இந்த இடம் எல்லாமே சும்மா தான் இருக்குது. மொத்தமே இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நம்ம கொஞ்சம் பேசி பார்க்கலாம். அடுப்பங்கரையெல்லாம் சீட் வச்சு தான் போட்டிருக்காங்க. பின்னால் 2 பாத்ரூம் இருக்குது, கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி எல்லாமே இருக்குது. அந்த இடம் எல்லா வசதியுமே இருக்குது. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.